நம்முடைய அருமை அன்னை இந்திரா காந்தி அவர்களின் நாற்பத்தி ஓராவது நினைவேந்தல் கூட்டத்திற்கும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்றி ஐம்பத்தாவது ஐம்பதாவது பிறந்தநாள் விழா கூட்டத்திற்கும் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் வாசு அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர்கள் திரு முத்தழகன் வழக்கறிஞர் அவர்களை, திரு டெல்லி பாபு அவர்களை, திரு திரவியம் அவர்களை, திரு சிவராஜசேகரன் அவர்களை, திரு அடையார் துரை அவர்களை, துவக்க உரையாற்றி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் டாக்டர் கே விஜயன் அவர்களை, தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு ராம்மோகன் அவர்களை, இந்திரா காந்தி ஓர் வீர பெண்மணி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேனாள் மா பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சா பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் எம் கிருஷ்ணசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர்கள் திரு கோபண்ணா அவர்களே, திரு அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, திரு ஜோதி அவர்களே, கீழானூர் ராஜேந்திரன் அவர்களே, திரு செல்வம் அவர்களே, அருள்பத்தை அவர்களே, கிசு குமார் அவர்களே, டி என் அசோகன் அவர்களே, இமயா கக்கன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அருமை சகோதரி ராணி அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களை, மாநில நிர்வாகிகளை, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தோடு ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும் ஒரு ஒரு மாறுபட்ட கோணங்களில் அன்னை இந்திரா காந்தியை பற்றியும் நம்முடைய தலைவர்கள் பற்றியும் தலைவர்கள் பதிவு செய்வார்கள். இன்னைக்கு ஒரு ஒரு நியூ டைமென்ஷன் சொல்லுவாங்க. இன்னைக்கு அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஆற்றிய உரையாகட்டும், நம்முடைய மேனாள் தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆற்றிய சில செய்திகள் புதியதாக எவ்வளவு நாள் பேசினாலும் அது புதிய புதிய செய்திகள் தொடர்ந்து நம்முடைய மக்களுக்கு கொடுத்து பதிவு செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று அன்னை இந்திரா காந்தியை பற்றிய புகழாரம், அவருக்கு மலரஞ்சலி, அவருக்கு வீர வணக்கம் அனைத்தையும் செலுத்தி பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அவர்கள். இப்ப இந்திரா காந்தி என்றால் யார்? இந்த தேசத்திற்கு செய்த தியாகம் என்ன? இந்த தேசத்தை கட்டி அமைத்ததில் அன்னை இந்திரா காந்தியுடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றியெல்லாம் எல்லோருக்கும் ஓரளவு தெரிந்தாலும் இப்படிப்பட்ட கூட்டங்கள் மூலமாக அனைத்தையும் தெரிவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் குழந்தை பருவத்திலே எவ்வளவு துன்பங்களையும் வேதனைகளையும் இன்னல்களையும் அனுபவித்தார் என்பதை பல புத்தகங்களில் படித்திருக்கிறோம். தாய் தந்தையோடு மகிழ்ச்சியாக இருக்கின்ற காலத்தில் தந்தை சிறையில் இருப்பார், தாய் நோய்வாய்ப்பட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு இளமை பருவத்தில் பல துன்பங்களை அனுபவித்தவர்.
அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் சதுரங்க வேட்டையிலே எப்படியெல்லாம் அவர் பிரச்சனைகளை எதிர்கொண்டார். நம்முடைய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ஒரு முறை பேசும்பொழுது சொன்னார், அன்னை இந்திரா காந்தி அவர்கள் கர்நாடகா போயிருக்கும் பொழுது இயற்கை உபாதை வந்த பொழுது ஒதுங்குவதற்கு கூட அரசு விடுதிகளில இடம் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் அனுபவித்து தான் நம்முடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி நம்முடைய தலைவர் என்று சொன்னார். அப்படி என்றால் ஒரு அரசு உயர் பதவியில் இருந்தாலும், இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்த குடும்பமாக இருந்தாலும், எவ்வளவு தியாகம் செய்திருந்தாலும் அங்கு அரசியல் என்பது எவ்வளவு கொடூரமான முகமாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அந்த இந்திரா காந்தி புகழை உலகம் முழுவதும் இன்று பேசிக் கொண்டிருப்பதற்கு காரணம், நேர்மையாக இந்த தேசத்தை நேசித்தவர், அரசியல் கலப்பில்லை, எதிர்கட்சிகளை மதித்தவர். வாஜ்பாய் அவர்கள் அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசும்போது இந்த மண்ணின், இந்த தேசத்தின் துர்கா தேவியாக நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஒரு நியாயத்திற்கும் கண்ணியத்திற்கும் நீதிக்கும் உள்ள ஒரு பிரதமராக இருந்திருப்பார். வாஜ்பாய் ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர். அவர் ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவரையும் பிரதமரையும் பார்த்து இந்த தேசத்தின் துர்கா தேவியாக காட்சியளிக்கிறார் என்றால், துர்கா தேவி என்றால் யாருன்னு தெரியும், எல்லா சக்தியும் படைத்தவராக இந்து கடவுள் வழிபாட்டில அவரை மேற்கொள்கிறார். கல்கட்டாவில வெஸ்ட் பெங்கால துர்கா பூஜை, காளி பூஜை எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி தான் இந்திரா காந்தி என்பதை எதிர்கட்சிகள் சொல்கின்ற அளவிற்கு பெருமைக்குரியவராக வாழ்ந்தவர். ஆனால் இன்றிருக்கின்ற பிரதமர் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஒரிசால போனா தமிழ் கையில் ஒரிசா மக்களுடைய கீ இருக்கிறது, தமிழருடைய கையில் ஒரிசாவுடைய பெட்டகத்தின் கீ இருக்கிறது என்று அரசியல் பேசுகிறார். பீகாருக்கு போனால் தமிழர்கள் பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள், பீகார் மக்கள் துன்பத்திலும் வேதனையிலும் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இந்துக்களிடம் போனால் இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இஸ்லாமியரிடம் போனால் நாங்கள் உங்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். பார்சியிடம் போனால் ஒரு அரசியல், புத்தர்கள் புத்திஸ்டிடம் போனால் ஒரு அரசியல், சீக்கியரிடம் போனால் ஒரு அரசியல், தலித்துகளிடம் போனால் ஒரு அரசியல், மலைவாழ் மக்களிடம் போனால் ஒரு அரசியல். இந்த அரசியல் எல்லாமே வாக்கு வங்கிக்கான அரசியலாக அவர் பேசி வருவதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய அந்த மாண்புக்கும் பிரதமர் என்றால் ஒரு மாண்புக்குரியவர். அந்த மாண்பை அவர் தொடர்ந்து கடைபிடிக்கிறாரா என்றால் எல்லா தேர்தல்களிலும் அந்த மாண்பை அவர் கடைபிடித்தால் தெரியவில்லை. இப்படி ஒரு பிரதமர் அன்னை இந்திரா காந்தி போன்ற தியாக வேள்வி நடத்தி தன்னுயிரையே இந்த மண்ணுக்காக கொடுத்த ஒரு பிரதமர்.
இங்கே பேசும்பொழுது தலைவர்கள் சொன்னார்கள், அமெரிக்காவிலே நிக்சன் அவர்கள் நேரம் கொடுக்கிறார், பார்ப்பதற்கு தாமதமாகிறது, உடனே வெளிநடப்பு செய்து வந்து இந்தியாவிலே இனிமேல் அவரை பார்ப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை என்றும் தைரியமாக அறிவிப்பு செய்தார்கள். பல இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியிலும் இந்த தேசத்துடைய கட்டமைப்பிலும் இந்த தேசத்துடைய நிமி தலைநிமிர்விலும் என்னென்ன செய்திருக்கிறார் என்று பார்த்தால் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே போகலாம். பொற்கோவிலில் நடந்த ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன், பஞ்சாபில் எதற்காக பொற்கோவிலை தாக்கினார்கள் அப்படின்னு இன்னைக்கும் விடை கிடைக்கவில்லை சரியான முறையில். ஆனால் பல புத்தகங்கள்ல பல மாதிரி எழுதியிருக்காங்க, நாம பேசியிருக்கோம். ஆனால் பஞ்சாப்ல சுற்றுப்பயணம் பண்ணும்போது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் முதல் முறை பிரதமரான பிறகு சுற்றுப்பயணம் கிடையாது. அவருடைய தந்தையோடு பல முறை சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார், அவருடைய தாத்தாவோடு பல பயணம் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் தேசம் முழுவதும். ஆனால் இந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது பஞ்சாபில் சுற்றுப்பயணம் செய்யும் போது எங்கு பார்த்தாலும் கூட்டம் அலைமோதமா பிரதமரை பார்ப்பதற்கு வருவாங்க. அதே போன்ற இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும் பொழுது பஞ்சாபில் குறிப்பாக அந்த பொற்கோவில் இருக்கின்ற பகுதிகளில், சண்டிகார் பகுதிகளில் எங்கு பார்த்தாலும் மக்கள் அலைமோதும் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். ஒரு புறம் பஞ்சாபில் அவர் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது வெறிச்சோடி கிடக்கிறாராம் அந்த பகுதி. எதற்காக அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வரவேற்பு கொடுப்பார்கள், ஆரவாரம் செய்வார்கள், காரிலிருந்து நகரவே முடியாது, ஊர்ந்து தான் செல்ல வேண்டும், ஒரு மக்களையும் தெருவில் காணவில்லை, நகரத்தில் காணவில்லை, இந்த பகுதி சாலைகள் எல்லாம் வெறிச்சோடி கிடக்கிறது, என்ன காரணம் என்று கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லையா. அதற்கு பிறகு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் யாரும் பதில் சொல்லவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டால் மௌனமாக இருந்தார்களாம். உடனே ஒரு கிராமத்திற்குள் நான் போய் பார்க்க வேண்டும் என்று ஒரு கிராமத்திற்குள் கார் போயிருக்கிறார். அங்கு பார்த்தால் வீட்டை விட்டு கூட யாரும் அந்த சீக்கிய மக்கள் வரவில்லை. உடனே இவர் காரை விட்டு இறங்கி ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து வீட்டில் உள்ளவர்கள் அழைத்து வாருங்கள் என்று சொன்ன பிறகு வீட்டில் உள்ளவர்கள் கதறி அன்னை இந்திரா காந்தி காலில் விழுந்து அழுதார்களாம். என்ன நடந்தது, ஏன் இந்த கிராமங்கள் எல்லாம் வெறிச்சோடி கிடக்கிறது, துக்கத்தில் இருக்கிறார்கள், எதற்காக கதறி கதறி அழைக்கணும்னு சொன்ன பிறகு, இந்த காலிஸ்தான் சீக்கிய தீவிரவாதிகள் எங்களுடைய பெண்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் விடுகிறார்கள். இரவிலே திரைப்படத்தில் வருவது போல் குதிரைகளிலே வந்து வாகனங்களில வந்து எங்களுடைய வீட்டு பெண்களை அள்ளி போட்டுக்கொண்டு பொற்கோவிலில் எடுத்து செல்லுகிறார்கள். மாத கணக்கில் அந்த பொற்கோவிலில் வைத்துவிட்டு குலவீருமாக கொத்துயிருமாக வீசிவிட்டு போகிறார்கள். பல பெண்கள் இறந்து விடுகிறார்கள். பல பெண்கள் மனநிலை பாதிப்பு ஏற்பட்டு நடைபெணமாக இருக்கிறார்கள் என்று அழுதவுடன் அப்பொழுது கூப்பிட்டு அதிகாரிகளை, என்ன நடக்கிறது பஞ்சாபில், எதற்காக இந்த தகவலை எல்லாம் எனக்கு சொல்லவில்லை, இந்த பெண்கள் பாதுகாப்பில்லாத நிலையில் இருக்கிறார்கள் என்று நேரடியாக புதுடில்லிக்கு சென்று அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து பேசினார். பொற்கோவிலுக்குள் என்ன நடக்கிறது?
சீக்கியர்கள் ஏன் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள்? அப்ப சீக்கியர்கள் என்றால் பாதிக்கப்படுபவர்கள் சீக்கியர்கள் தானே. அப்ப இது யார் செய்வது என்று சொன்னவுடன் காலிஸ்தான் தீவிரவாதிகள், குறிப்பாக பிந்திரனின் தலைமையில் உள்ள அந்த அமைப்பு இப்படிப்பட்ட பாதக செயலில் ஈடுபட்டு இருக்கிறது. வெளிநாட்டவர் அங்கு தங்கியிருக்கிறார், அங்க தங்கமும் டாலர்களும் ஏராளமாக பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது சொன்னவுடன் தான் அப்பொழுது இருந்த chief of the army general Vaidya அவர்களை அழைத்து, வைத்தியா அவர்களை இதற்கு ஒரே தீர்வு பொற்கோவில் உள்ள தீவிரவாதிகளை வெளியில அகற்ற வேண்டும், அந்த மண்ணில் அமைதி ஏற்பட வேண்டும், பஞ்சாப் பழைய பஞ்சாபாக பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது வைத்தியா சொன்னாராம், மேடம் இது நடப்பதற்கு வாய்ப்பில்லை, வெளிநாடுகளுடைய ஆதரவு காலிஸ்தானுக்கு இருக்கிறது, ஆனால் இப்பொழுது நாம் அதை கையை வைத்தால் அது கோப்ராவை தொடுவதற்கு சமமாகும், அது விடாது என்று சொன்னாராம். நான் பிரதமர் சொல்லுகிறேன், நீங்கள் உடனே பொற்கோவிலுக்குள்ள தீவிரவாதிகள் அகற்றுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள், எனக்கு இரண்டு நாட்களில் இந்த ஆபரேஷன் நடத்த வேண்டும். இந்த ஆபரேஷனுக்கு பேரு ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் என்ற இந்திரா காந்தியை பெயர் சூட்டி தீவிரவாதிகளை வெளியேற்றி மக்களை பாதுகாக்க வேண்டும். எல்லோரும் சொன்னாங்களாம், அம்மா இந்த ஆபரேஷன் நடந்தா உங்க உயிருக்கே ஆபத்து வரும், உங்கள் உயிருக்கு குறி வைப்பார்கள், இது ரொம்ப சென்டிமெண்டான விஷயம், இது இதை தொடக்கூடாதுன்னாங்க. ஆனா இந்த இந்திரா காந்தி என் உயிரையே போனாலும் பரவாயில்லை, பஞ்சாப் மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும், இந்த தேசம் அமைதி போகாம இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய குறிக்கோள் என்று சொல்லி உடனே யாரை நியமிப்பது என்று அன்றைய மறுநாள் கூட்டம் போட்டு சென்னையை சார்ந்த சுந்தர் சிங் என்றவரை அழைத்து சுந்தர் சிங் தலைமையில் தமிழ்நாடு ரெஜிமெண்டை பொற்கோவிலுக்குள் அனுப்ப வேண்டும். தமிழ்நாடு ரெஜிமெண்ட் தமிழர்கள் எல்லாம் சென்று பொற்கோவில் உள்ள தீவிரவாதிகளை அகற்றிவிட்டு அங்கே பொற்கோவில் பொற்கோவிலாக தூய்மையாக இருக்க வேண்டும், வழிபடும் தலமாக இருக்க வேண்டும், தீவிரவாதிகளுக்கு வழியில் என்றுதான் சுந்தர் சிங் தலைமையில அங்கே தீவிரவாதிகளை அகற்றினார்கள். பல மரணங்கள் ஏற்பட்டன. தீவிரவாதிகள் சுட்டு நம்முடைய இராணுவ வீரர்களை வீழ்த்தினார்கள். தற்காப்புக்காக நம்முடைய இராணுவ வீரர்களும் தீவிரவாதிகளை சுட்டு கொன்றார்கள். அந்த இடமே இரத்த களரி ஆகிவிட்டது. அதனுடைய விளைவு பஞ்சாப் அமைதியானது, தேசம் அமைதியானது. ஆனால் இந்திரா காந்தி அம்மையாருடைய உயிரை தீவிரவாதிகள் பறித்துக் கொண்டார்கள். ஒருவேளை வைத்தியா சொன்னதையோ அங்க இருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகள் சொன்னதையோ அன்னை இந்திரா காந்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டு சரிதான் விட்டு விடுவோம் என்று சமாதானமாக இருந்தால் இன்று வரை அவர் உயிரோடு இருந்திருப்பார். அந்த தேசம் இன்னும் வளர்ச்சி பெற்றிருக்கும். ஆனால் அதை அவர் ஒருபோதும் கேட்கவில்லை. இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அமைதியாக இருக்க வேண்டும், அதற்காக எந்த விலையும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்றுதான் இப்படிப்பட்ட தீவிரவாதிகளை ஒடுக்கும் அடக்கும் முயற்சியில தன்னுயிரே இந்த தேசத்திற்கு கொடையாக கொடுத்தவர் அன்னை இந்திரா காந்தி என்பதை உலக நாடுகள் அறியும். படித்தவர்கள், அங்கே மிகப்பெரிய அதிகாரிகள் இருந்தால் இன்று வரை புத்தகங்கள் பல புத்தகங்கள் எழுதி வருகிறார்கள். ஆனால் எவ்வளவு பெரிய தியாகம் செய்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாட்டு மக்களுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதே போன்று இங்கே பேசிய கட்சி தீவை பற்றி பேசினாங்க. ஆனால் அது என்னவோ தெரியல, எல்லா கட்சிகளும் அன்னை இந்திரா காந்தி ஒரு மிகப்பெரிய தவறு செய்து விட்டார், கட்சித்தீவை தாரை வார்த்தை கொடுத்து விட்டார், கட்சித்தீவை கொடுத்ததால் இந்தியாவுடைய இறையாண்மை கெட்டுவிட்டது, கட்சித்தீவை கொடுத்து விட்டது இந்தியாவுடைய பொருட்செல்வங்கள் வளங்கள் எல்லாம் பறிப்போய்விட்ட ஒரு மாயையை உருவாக்குகிறார்கள். அதை திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. கச்சத்தீவை கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. திரும்ப பெற்றுவாங்க, மோடி போயிட்டு மீட்டு வரட்டும். ஐம்பத்தி ஆறு மார்க் உள்ள பிரதமர் கச்சத்தீவை மீட்டு கொடுக்கட்டும், எங்களுக்கு அதில் மாற்று கருத்தே கிடையாது, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தவறு செய்து விட்டார், தமிழ்நாட்டு இடங்களை விட்டுக் கொடுத்து விட்டார் என்ற ஒரு பழியும் குற்றமும் சுமத்துகிறார்கள் பாருங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு. வரலாற்று பிழையை யாரும் செய்துவிடக்கூடாது. சட்டப்பேரவையில் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானத்தை கொண்டு வருகிறது, பாஜக ஆதரிக்கிறது, எல்லா கட்சியும் ஆதரிக்கிறாங்க. ஆமா, கச்சத்தீவு வேணும்னா ஒரு சாரார் கலைஞர் தப்பு பண்ணிட்டார், ஒரு சாரார் அன்னை இந்திரா காந்தி தப்பு பண்ணிட்டார். ஆனா அன்னை இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல போட்ட ஒப்பந்தத்தை பத்தி பேசுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தை பத்தி பேசுறதுக்கான தயாரா இருக்காங்களா? யாருமா தயாரா கிடையாது. இன்னைக்கு அண்டை நாடுகள் நட்பு நாடுகள் கிடையாது, எல்லாம் பகை நாடுகள். பாகிஸ்தான் நம்மளை மிரட்டி பார்க்குறாங்க, ஆப்கானிஸ்தான் மிரட்டி பார்க்குறாங்க, ஒரு குட்டி நாடு பர்மா அது நம்மளை மிரட்டி பார்க்குது. இலங்கை நீ சொல்றதை கேட்க மாட்டேன், எனக்கு நேச நாடு சீனா தாண்டி சீனா கிட்ட போயிட்டாங்க. பூட்டான் இந்த பக்கம், நேபாள் சொல்றான் இந்தியாவுடைய வரைபடத்துல இந்த இடங்கள்லாம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்ட்டு வரைபடத்தையே மாத்துறான். அதை கேட்பதற்கு இந்திய அதிகாரிகளிடமோ இந்திய ஆட்சியாளரிடம் எந்தவித கேள்வியும் எழல. ஆனா அந்த இந்திரா காந்தி காலத்துல அண்டை நாடுகள் எல்லாம் அப்படி தட்டி வச்சிருந்தாங்க. இந்தியா என்ன சொல்லுது, இந்தியா சொல்வதை கேட்போம், இந்தியா சொல்வதுதான் அன்னை குறிப்பா இந்திரா காந்தி அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு என்று இருந்த அண்டை நாடுகள் இன்றைக்கு எல்லாமே பகை நாடுகளா மாறி இருக்கு. என்ன காரணம்? அது ஆளுமை வெளியுறவு கொள்கையில படுதோல்வியை கடந்த பதினோரு ஆண்டுகளாக பாஜக அரசு எழுந்திருக்கிறது, படுதோல்வி அடைந்திருக்கிறது. அப்போ இந்த வாஜ்பாயை பொறுத்த வரைக்கும் நான் மீட்டு தருவேன்ட்டு எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு பேசுவார் பிரதமர். இது மூணாவது எலெக்ஷன் பேசியிருக்காரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தருவோம். எப்படி மீட்டு கொடுப்பீங்க? அப்ப வாஜ்பாங்கை திருப்பி கொடுக்க முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தை பத்தி கச்சத்தீவை இருநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் கொடுத்ததை பேசுகிறீங்கள, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர், சாரி இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர், இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வாஜ் பேங்கை எடுத்திருக்காங்களே. சென்னை மாதிரி இரண்டு மடங்கு, சென்னை மாதிரி இரண்டு மடங்கு அந்த வாஜ் பேங்க். வாஜ் பேங்கை வந்து எழுபத்தி ஆறாவது ஒப்பந்தத்துல இது எல்லாம் இன்டர்நேஷனல் பார்டர்ல இந்தியாவுக்குள்ள சேரும், இனிமே இது இந்தியா சொந்தம் கொண்டாடும் அப்படின்ட்டு இன்டர்நேஷனல் பார்டர் லைனை விரிவாக்கம் பண்ணாங்க. இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அறிவு ஜீவிகள்லாம் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. அங்க என்ன கச்சத்தீவுல தண்ணி, உப்பு தண்ணி, ஃபுல்லா முள்ளு, புல்லு கூட முளைக்காதாங்க. கடற்பரப்பு ஒரு திட்டு, அது வலைய காய போடலாம், வலைய காய போடுறதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. அதுவும் ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்ணியிருக்காங்க, அங்க அந்தோனியார் கோவில் இருக்கு, தமிழ்நாட்டு மீனவர்கள், இந்திய மீனவர்கள் விசா இல்லாம அனுமதி இல்லாம அங்க போயிட்டு வழிபாடு செய்யலாம். அதே நேரத்துல இலங்கை மீனவர்கள் வரணும்னாலும் இவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும், எங்க இந்தியன் கோஸ்ட் கார்டு கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். வாஜி பேங்க் அப்படி கிடையாது. வாஜி பேங்க் முழுக்க முழுக்க இந்தியர்களுக்கு சொந்தமானது. மீன் பிடிக்க வேண்டும் என்றால் இந்திய அதிகாரிடம் அனுமதி வாங்கி தான் நீங்க மீன் பிடிக்கணும் அப்படின்றது. சரி, இது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன்னாடி போனீங்கன்னா சென்னை மாகாணத்தினுடைய கவுண்டர் கலெக்டர் எடிக்கன் அப்படின்னு ஒரு அவர் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. கச்சத்தீவால் கள்ளக்கடத்தல் நடக்கிறது, தீவிரவாதம் ஏற்படுகிறது, இதை வந்து இலங்கைக்கு கொடுப்பது தான் சரி என்றார். அங்க இருந்த இலங்கையை சார்ந்த கலெக்டரும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் நடந்தது. அன்னை இந்திரா காந்தி கொடுத்துட்டாரு, அன்னை இந்திரா காந்தி கொடுத்துட்டாரு அப்படின்னா எதை கொடுத்தாரு? இருநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் எதுக்கும் உதவாத இடத்தை கொடுத்துட்டு பல கனிம வளங்கள், பல்லுயிர் இருக்கிற இடம், குரூட் ஆயில் இருக்கிற இடம், ரெண்டுல ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கரை மீட்டெடுத்திருக்காங்க, இந்தியா கொடுத்திருக்காங்க. இதை யாரும் மறுக்க முடியும்? ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி ஒரு விளம்பரம் வருது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் கொடுக்குறாரு, வாஜி பேங்க்ல நாங்க ஏலம் விட போறோம், இந்த ஏலத்துல குரூட் ஆயில் நாங்க கொடுக்க போறோம், இத்தனை ட்ரில்லியன் பீப்பா குரூட் ஆயில் அங்க இருக்கு, இதை எடுப்பவர்கள் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம். ஏலத்துல கலந்து கொண்டு யாரு எடுத்திருக்காரு? இப்போ அம்பானி எடுத்திருக்காரு. எத்தனை லட்சம் கோடி. இதை பத்தி யாராவது பேசுறாங்களா? இப்படி இருட்டடிப்பு செஞ்சு இருட்டடிப்பு செஞ்சு அன்னை இந்திரா காந்தியை தவறு செய்தது போல் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் என்பதை போல் பேசுறாங்களே கண்டி, இவ்வளோ பெரிய சகாப்தத்தை, இவ்வளோ பெரிய ராஜதந்திரத்தை வெளியுறவு கொள்கையின் மூலமாக இந்திய தேசத்திற்கு கொடையாக பெற்று தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு லட்ச லட்சம் கோடியை வருமானத்தை ஒன்றிய அரசு ஈட்டுகிறது. இதை பத்தி பேசுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கனால இல்லை. ஆனா பீகார்ல போயிட்டு நாங்கள் பீகாருடைய மக்களை தமிழர்கள் அங்கு துன்புறுத்துகிறார்கள் என்று உண்மைக்கு புறம்பான செய்தியை பேசி வருகிறார். இப்படிப்பட்ட பிரதமர் நம்முடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். அதே போன்று தலைவர் ராகுல் காந்தி காலத்தில் இன்று கிராம பஞ்சாயத்து கிராம கமிட்டியை நம்ம கூட்டியிருந்தோம். அந்த ஆன்மாவா இருக்கின்ற தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் இல்லைன்னா பஞ்சாயத்து ராஜ் சட்டமும் வந்திருக்காது, நகரபாலிகா சட்டமும் வந்திருக்காது. அதன் மூலமா தான் இன்னைக்கு எல்லோரும் அதிகாரத்தை நுகர முடியாத மக்கள் எல்லாம் இன்னைக்கு பச்சை பேனால கையெழுத்து போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆட்சி, தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள். இப்படி பல திட்டங்கள். அவரும் இப்படிதான் இந்திய இறையாண்மையை விட்டுக் கொடுக்க கூடாது என்று அமெரிக்காவுக்கு எதிராக ஈராக் யுத்தத்தில் பெட்ரோல் போடுவதற்கு இந்த மண்ணில் அனுமதிக்க கூடாது மட்டும் கிடையாது, வெளிநாடுகளிலும் சுற்றுப்பயணம் செய்து உலகம் முழுவதும் ஒரு இறையாண்மையை காக்க வேண்டும், ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக இந்த நாம் இறங்க வேண்டும் என்பதை பற்றி தான் பிரச்சாரம் பண்ணார். கடைசியில அந்நிய சக்திகள் தலைவர் ராஜீவ்காந்தியும் எடுத்துக்கொண்டார். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், காங்கிரஸ் என்றால் தியாகம், தியாகம் என்றால் அது காங்கிரஸ் தலைவர்கள் என்பதை மறக்க முடியாது. இந்த ஒரு அருமையான ஆளு அன்னை இந்திரா காந்தி அவருடைய நினைவேந்தலில் கலந்து கொண்ட தலைவர்களுக்கும் நம்முடைய முன்னால் அமர்ந்து கேட்டுக்கொண்ட தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அன்னை இந்திரா காந்தி புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி எல்லோரும் சேர்ந்து அன்னை இந்திரா காந்திக்கு ஒரு புகழாரம் செய்வோம். அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை இந்திரா காந்தியின் புகழ். நன்றி, வணக்கம், ஜெய்.